நயன்தாராவோடு நடிக்க சிம்பு மாதிரி மாறிட்டாரே kavin. நடிகை நயன்தாராவுடன் இணைந்து அடுத்தடுத்ததாக புதிய படத்தில் kavin நடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நடிகர் kavin தனது லேட்டஸ்ட் லுக் போட்டோக்களை சற்று முன் வெளியிட்டு தனது ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளார். பிக் பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சியில் பங்கேற்ற கவினுக்கு லாஸ்லியாவுக்கும் காதல் ஏற்பட்டது. ஆனால் அந்த நிகழ்ச்சியுடன் அது பிரேக்கப் ஆகி பிரிந்தது. உடனடியாக வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட kavin தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இளம் நடிகராக வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகின்றார் Kavin. Bigg Boss Tamil season 3 நிகழ்ச்சிக்கு பிறகு நடிகர் kavin நடிப்பில் வெளியான லிஃப்ட் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாறின. ஸ்டார் திரைப்படமும் ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தது. கவினுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஆண்டாக அமையும் என அவரது ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் ஸ்டார் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை வசூல் ரீதியாக பெறவில்லை. இருந்தாலும் 20 கோடி வரை வசூல் செய்து லாபத்தையே பெற்று தந்தது. ஆனால் நெல்சன் தயாரிப்பில் சிவபாலன் இயக்கத்தில் kavin நடித்த பிளடி பெக்கர் திரைப்படம் தான் தீபாவளிக்கு வெளியாகி ரசிகர்களை கடுப்பாக்கிவிட்டது. அந்த படத்தின் கதையும் கவினின் நடிப்பும் ரொம்பவே வித்தியாசமாகவே இருந்தது. ஆனால் டார்க் ஹியூமர் சரியாக ஒர்க் அவுட் ஆகாத நிலையில் படத்தை ரசிகர்கள் கொண்டாடவில்லை. தற்போது செம ஸ்மார்ட்டாக மாநாடு படத்தில் வரும் சிம்பு போல செம கூலாக இருக்கும் போட்டோக்களை வெளியிட்டுள்ளார் நடிகர் kavin. இந்த ஹேண்ட்ஸம் ஸ்டாரை எப்படித்தான் பிளடி பேக்கர் போல மாற்ற தோன்றியதோ என kavin ரசிகர்கள் மற்றும் ரசிகைகள் கமெண்ட் போட்டு சிவபாலனை திட்டி தீர்த்து வருகின்றனர். கவினின் அடுத்த படம் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று அதை இந்த லுக்கே வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது என்கின்றனர். உன்னாலே உன்னாலே, பீஸ்ட் உள்ளிட்ட பல படங்களில் நடிகராக மாறிய நடன இயக்குனர் சதீஷ் இயக்கத்தில் kavin கிஸ் படத்தில் நடித்துள்ளார். அடுத்ததாக விஷ்ணு எடவன் இயக்கத்தில் நயன்தாராவுடன் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்திற்கு தான் kavin இப்படி ஒரு லுக்கிற்கு மாறியுள்ளாரா என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளன. நடிகர் தேவயானி ஏற்கனவே கிஸ் படத்தின் படப்பிடிப்பு முடிந்து விட்டதாக கூறிய நிலையில் அந்த படத்திற்கான தோற்றமாக இருக்குமா அல்லது நயன்தாராவுடன் இணைந்து நடிக்கும் படத்திற்கான லுக்கா என்பது கூடிய சீக்கிரமே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானதால் தெரிந்துவிடும். இந்த ஆண்டு கவினுக்கு வெற்றியாண்டாக அமைய வேண்டும் என்றும் ரசிகர்கள் வேண்டுதல்களை வைத்து வருகின்றனர். விஜய் டிவியிலிருந்து சிவகார்த்திகேயனை தொடர்ந்து கவினும் ஹீரோவாக மாறி ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது ஸ்டார் படத்தின் தோல்வியை எதிர்பார்க்காத kavin அடுத்தடுத்ததாக பிளடி பேக்கர் படமாவது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் இருந்தார். ஆனால் அந்த படமும் போதிய வரவேற்பை பெறவில்லை. இதனால் வரிசையாக 2 படங்களை தோல்வி படங்களாக கொடுத்திருக்கின்றார்.
எனவே இனி வரும் படத்தை ஹிட் படமாக கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கின்றார் அவர். அந்த வகையில் அவர் இப்போது கிஸ் என்ற படத்தில் நடித்து வருகின்றார். இந்நிலையில் kavin குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது கிஸ் படத்தின் ஷூட்டிங் நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் ஒரு கட்டிடத்தில் நடந்து வருவதாகவும், இரண்டாவது மாடிக்கு kavin லிப்டில் சென்ற போது அது மெதுவாக சென்றதால் லிப்ட் நின்றதும் வெளியே வந்த kavin அதனை சரி செய்துவிட்டு ஷூட்டிங்கிற்கு கூப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டதாக வலைபேச்சு ஃபிஸ்மி தனது வீடியோவில் தெரிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து விஜய் பயன்படுத்தும் கேரவன் மிகவும் அதிகமாக வசதிகளுடன் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. மேலும் இதன் வாடகை மிகவும் அதிகமாக இருக்கும் சூழல் சமயத்தில் இந்த கேரவனை மற்ற முன்னணி நடிகர்கள் பயன்படுத்துவதால் நாம் கேட்கும் நேரங்களில் கிடைப்பதில்லை என்று தயாரிப்பு தரப்பில் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தன்னை அடுத்த எஸ்கேவாக கூட இல்லாமல் அடுத்த விஜயாக kavin நினைப்பதாகவும் அதனால் தான் இப்படி அலப்பறை கூட்டுவதாகவும் அவர் மீது விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. முன்னதாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் லிப்ட் ஸ்லோவாக இருப்பதாக கூறி கேரவனுக்கு அவர் வந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது விஜய் பயன்படுத்தும் கேரவனை அவர் கேட்டதாக கூறப்படுகின்றது. வளர்ந்து வரும் நடிகராக ரசிகர்களை கவர்ந்து வரும் kavin இது போன்ற டார்ச்சர்களை கொடுப்பது கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்நிலையில் kavin கொடுத்துள்ள பேட்டியொன்றில் தன்னுடைய திரைப்பயணம் குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துள்ளார். தான் சினிமாவில் நடிக்க முயற்சித்து வந்த நிலையில் ஒரு படத்தில் விஷ்ணு விஷாலுக்கு டூப் போட்டதாக தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் விஷ்ணு விஷாலுக்கு டூப் போடும் நபர் வராததால் அதற்கு காரணமான உதவி இயக்குனரிடம் விஷயத்தை கொண்டு செல்லாமல் தன்னை வைத்து அந்த காட்சியை எடுத்ததாக kavin தெரிவித்துள்ளார். ஆனால் தான் அது குறித்தெல்லாம் கவலை கொள்ளாமல் ஹீரோயினுடன் ஷாட் இருக்கிறதா என்றும் தன்னுடைய முகம் தெரியுமா என்று கேள்வி எழுப்பியதாக தற்போது கூறியுள்ளார். இதனையடுத்து அத்தகைய ஷாட் எடுப்பதாகவும் மாலை 6 மணியளவில் அந்த காட்சி படமாக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம் என்றும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து அறிமுக இயக்குநர்களுடன் இணைந்து படங்களை கொடுத்து வருகின்றார் kavin. அறிமுக இயக்குநர்களுக்கு தான் பொதுவாக புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் என்று kavin சுட்டி காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாக காணப்படுகின்றது.